நம்ம ஊர் ப்ராப்பர்ட்டி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ பார்க்குற சைட்டு பொன்னேரியில் இருக்கிற ஒரு சூப்பரான சைட்டுங்க. பொன்னேரி வளர்ச்சி எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஏகப்பட்ட கடைங்க இருக்குது, ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, பேங்க் வசதி எல்லாம் பேங்க்குமே அங்கே இருக்குதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மகேந்திரா வேர்ல்டு சிட்டியும் பொன்னேரியில் தான் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது 400 அடி ரோடு, காட்டுப்பள்ளி டு மகாபலிபுரம் வரைக்கும் ரோடு ரெடி பண்ணுறாங்க. அதையும் நம்ம நீங்கள் யூடியூப்லேயே போட்டு செக் பண்ணியிருக்கலாம். நிறைய கஸ்டமர் அந்த கம்பெனிலாம் பார்த்தீங்கன்னா பொன்னேரியில் தான் அவங்க வருது. அதனாலே சில பேர் வந்து பொன்னேரியில் இடம் வேணும்ன்ட்டு கேட்குறாங்க. அதுதான் பொன்னேரியில் இடம் வாங்கணுன்றது. அதுவும் இல்லாமல் 36 வருஷம் நம்பிக்கை உள்ள கம்பெனியில் தான் நம்ம இடம் வாங்குகிறோம். முதல்ல நம்ம இடம் வாங்குகிற கம்பெனி நல்ல கம்பெனியாக பார்க்கணும். நிறைய பேருக்கு நம்ம தணிகை எஸ்டேட்டுனாலே தெரியும் நல்ல கம்பெனின்ட்டு. அதனால தான் நிறைய பேர் வராங்க. இது சைட் போட்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் கூட இல்லைங்க சைட்டை ஓப்பன் பண்ணி. அதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா வீடு கட்டுறாங்க. வாங்கின கஸ்டமருக்கே நம்ம வீடு கட்டி கொடுக்குறோம். அதனால் உடனே வீடு கட்டலாம். சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு 1800 ஸ்கொயர் ஃபீட்டுலேருந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டெல்லாம் இருக்குது, 2000 ஸ்கொயர் ஃபீட்டும் இருக்குது. நிறைய நார்த்து பேசிங்கும் இருக்குது, ஈஸ்ட்டு பேசிங்கும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து வாங்கலாம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 3 கிலோமீட்டர்லேயே நம்ம சைட்டு ரீச் பண்ணிடலாம். திருவொற்றியூரில் இருக்கிறவங்களுக்கு நிறைய ட்ரெயின் ஃபெசிலிட்டிஸ்லாம் இருக்குது. ஒரு ஆஃப் அன் ஹவர்லேயே வந்து பொன்னேரி ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கிடலாம். சென்ட்ரல்லேருந்து உங்களுக்கு நிறைய ட்ரெயின் இருக்குது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி பஸ்ஸு போயிட்டு வந்துட்டு தான் இருக்கும். பஸ்ஸை விட்டு இறங்கினோடனே ஒரு